வணக்கம். GITA TV யின் ஸ்வதந்திரா பார்ட்டி நேயர்களுக்கு இன்றைக்கு கடைசி நாள் 31 December 2024. 2024ல் நிறைய நிகழ்வுகள். ஃபஸ்ட்டு வந்து இயற்கையின் சீற்றங்கள் எல்லா மாநிலங்களும் அவதிப்பட்டன. ப்ளஸ் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்த பிரதம மந்திரி பிஜேபி வந்து அவங்க ரொம்ப லொல்லு பேசிட்டு 400 சீட்டு 400 சீட்டுன்னு ஜெயிப்போன்னு சொல்லிட்டு சொல்லி கடைசியில் 230ஓ 240 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ வந்து என்டிஏ கவர்மெண்ட், பிஜேபி கவர்மெண்ட் கிடையாது. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷும் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, நிதிஷ்குமார் இந்த ஜேடி எஸ். பிஜேபியில் இருக்கவங்களுக்கு இன்னும் கூட அந்த திமிரு அவங்களுக்கு அணங்கலை. அவங்களுக்கு வந்து வாய் பேசி வாய் பேசி பொய் பேசி பொய் பேசியே ஆட்சியை எல்லா இடத்துலையும் ஆட்சியை கைப்பற்றணுன்ட்டு இருக்காங்க. அதேமாதிரி மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் காங்கிரஸ்காரங்களும் அவங்க வந்துட்டு ரொம்ப ஒரு ஸ்லோ அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் the பார்ட்டின்னு சொல்லும்போது கண்டிப்பாக பிஜேபியை பாராட்டியே தீரணும். அதே மாதிரி திமுக இன்னொரு பார்ட்டி, அந்த பார்ட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த காங்கிரஸ்காரங்க மாதிரி ரொம்ப ஸ்லோ, ரொம்ப இது ஏதோ கொஞ்சம் ராகுல் காந்தி இந்த பாத யாத்திராலாம் பண்ணி கொஞ்சம் அவங்க சிஸ்டர் பிரியங்கா அவங்க வந்து ஏதோ கொஞ்சம் ஆக்டிவாக பண்ணாங்க. பட் சம்ம வந்து இன்னும் அந்த ஸ்பீடு பத்தலை அவங்களோட ஸ்பீடு. ஏன்னா இது வந்து பெரிய இந்த பிஜேபியில் இருக்க பெரிய பெருச்சாளிகள் இந்த ஆர்எஸ்எஸ் பேக்கிங்கில் ஜெயிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. பட் அதே ஃபைனல்னு சொல்லிட்டு கிடையாது. பிஜேபி அவங்க செய்கிறது பாவத்துக்கெல்லாம் கண்டிப்பாக அனுபவிச்சே தீருவாங்க. அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, பேட்டி படாவோ பேட்டி பச்சாவோ பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு சொல்லிட்டு. ஆனால் நிஜமாவே இந்த நாட்டில் வந்து இவங்க ஆட்சி கீழே எப்பவும் சரி முக்கால்வாசி வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது இந்த நாட்டில். ஆனால் பேச்சளவுக்கு சொல்லுவாங்க, பெண்கள் தெய்வம், பெண்கள் தான் வீட்டின் தெய்வம், இப்படி அப்படி கதையெல்லாம் பேசுவாங்க வந்துட்டு. பட் அந்த பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை எதுவுமே நடக்காது. எல்லாமே சும்மா வாய் அளவுக்கு பேசுவாங்க தவிர்த்துட்டு அவங்களுக்கு அந்த மரியாதை கொடுக்குறாங்கன்னா கிடையாது. எங்களை செகண்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. என் மாதிரி ஏதோ ஒரு சிலர் தைரியசாலிகள் படித்து பேக்ரவுண்ட் பின்பலம் இதெல்லாம் இருக்கிறதால கொஞ்சம் வெளியே வந்து பேசுகிறோம். அப்போ வந்துட்டு இப்போ வந்துட்டு இங்கே தமிழ்நாட்டில் வந்து இப்போ இந்த டிஎம்கே ஆட்சி 2021 வந்து 2026 ஏப்ரல் மட்டும் இருக்கும். ஆனால் இந்த ஒரு 2.5 வருஷம் இல்லாட்டி 3 வருஷத்துக்குள்ளார இல்லாட்டி 3.5 வருஷத்துக்குள்ளார இந்த டிஎம்கே காரங்களுக்கு அப்படி ஒரு அகங்காரமும் திமிரும் அதுக்கப்புறம் ஊழல் ஒன்றும் கம்மியாகலை. அந்த ஏஐடிஎம்கே 30% பண்ணால் இவன் 40% பண்ணுறான், அவ்வளோதான். தவிர்த்துட்டு எவனும் யோகிய சிகாமணிகள் கிடையாது. ஏனென்றால் அதிமுகவில் இருக்க ஊழல் பெருச்சாளி அவங்க ஆட்சிக்கு வந்தால் அவங்கக்கிட்ட ஓடும். ஆகையால் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இந்த ஊழல் பெருச்சாளிகள் கட்சி மாறி மாறி வரும்போது இந்த மக்கள் வந்துட்டு அவங்கள நிராகரிக்கணும். மக்கள் தான் அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறோம். இந்த ஊழல் பெருச்சாளிகளுக்கு நம்ம வந்து இது சப்போர்ட் பண்ணுற யார் தான்? மக்கள் தான். இப்போ வந்துட்டு இவங்க வந்து பேசுகிறாங்க, ஏதோ வந்துட்டு மானபங்கம் இப்போ தான் நடக்குதுன்னா, எனக்கு தெரிஞ்சு என்னோட அனுபவத்துலேருந்து இது வந்து காலங்காலமாக இந்த ஒரு கொடூர ஒரு ஆக்ட் நடந்துட்டு தான் இருக்கிறது. ஆனால் பேசுறதுன்னு அன்றைக்கு அந்த ஆளும் கட்சியை வந்து அந்த ஆப்போசிஷன், that is எதிர்கட்சி தலைவர்கள் பெரிய ஒரு ட்ராமா போடுவாங்க, ஐயோ இப்படி நடக்குது இந்த ஆட்சியில். ஆனால் எவனுமே யோகியமானவர்கள் கிடையாது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்காவாசி அரசியல் ஆம்பளைங்களுக்கு 2 பொண்டாட்டி, 3 பொண்டாட்டி, ஒரு சிலர் 4 பொண்டாட்டி கூட வச்சுட்டு இருக்கவங்க இருக்கிறாங்க. அப்போ நிறைய சின்ன வீடுகள். இது வந்து ஒரு அசிங்கம். ஃபஸ்ட்டு ஆட்சியாளர்களே இந்த மாதிரி அயோக்கியத்தனமாக நடந்துட்டுருக்கோம். இவங்கெல்லாம் என்ன ஒரு முன்ன உதாரணமாக இருப்பாங்க மக்களுக்கு? இவங்களே அயோக்கியர்களாக இருக்கும்போது இவங்க வந்துட்டு என்ன பெரிய யோகிய சிகாமணி மாதிரி நம்மளுக்கே அட்வைஸ் கொடுக்குது. இவன் எவனுக்குமே யோகிதமே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ போனீங்கன்னா எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு நல்ல ஆஃபீஸர் இருக்கிறாங்கன்னா ரொம்ப அப்படியே ஒரு 1% மக்கள் இருந்தால் அது பெரிய அதிசயம். ஃபுல்லாக ஊழல் ஊழல் ஊழல். இதில் வந்து இப்போது இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு மானபங்கம் நடந்ததுன்னா இந்த திராவிட சேனல்கள் வந்து பெரிய யோகியனுங்களாட்டம் ஒவ்வொருத்தன் பேசுகிறாங்க. அவனுங்களாம் நிஜமாகவே இவங்களெல்லாம் சவுதி அரேபியா அந்த மாதிரி ஊருக்கு அனுப்பிச்சிட்டு அந்த நாக்கை வெட்டணும் இவனுங்களுக்கெல்லாம். இல்லாட்டி கடவுளே இவங்களுக்கு பேராலிசிஸ் ஆஃப் the டங்கு கொடுக்கணும். ஏன்னா அண்ணா திமிரு, என்ன திமிரு. ஒருத்தன் சொல்கிறான் அந்த புள்ள இப்படி பெண்கள் ட்ரெஸ் இப்படி போட்டுட்டனால்தான் அவங்களுக்கு வந்து மானபங்கம் நடக்குது. அவன் ஆம்பளையோட வந்தால் அதுக்கு தான் நடந்தது, ஆம்பளையோட பேசிகிட்டு இருந்தால் நடந்தது. ஏன்டா நீங்களாம் பெரிய யோகிய சிகாமணிங்களாடா, நீங்களாம் என்னமோ பெண்களோடையே பேசாத மாதிரி. அதுக்கு that doesn't give உங்களுக்கு ஒரு உரிமை இது கொடுக்குறது இல்லை. நீங்கள் வந்து நாங்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டா நீங்கள் எங்களை வந்துட்டு மானபங்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த ரைட் அடித்தது இல்லை. பட் ஆல்சோ கேர்ள்ஸ் நீங்களும் கூட கொஞ்சம் யோசித்து இந்த மாதிரி தனியாக போகும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா நம்மளும் இருக்கணும். பட் ஒரு சில நேரத்தில் வந்துட்டு ஒரு 2 ஆண்களோ இல்லை ஒரு ஆண் கூட நம்மளை வந்து அட்டாக் பண்ணும்போது ஐ டூ அக்ரி, கஷ்டம்தான் அவங்கள சண்டை போட்டு மீட்டு வர்றதுக்கு. ஸோ அதனால் இந்த ஊடகங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த நடந்த ஒரு இதை வந்து கொச்சையாக பேசி அந்த பெண்களை வந்து அவதூறு படுத்தாதீங்க. நீங்கள் என்னமோ பேசுகிறீங்க, எனக்கு தெரியும் எவ்வளோ பேரண்ட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி அவங்க குழந்தைங்களுக்கு நடந்தப்போ இந்த கோர்ட்டு ஏறி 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 சலிச்சு போகிறாங்க. My request to the honourable judges in the judiciary, whichever thing, magistrate, sessions judges, high court, supreme court, யாரோ ஒருத்தர் பார்த்தாலுக்குன்னா நீங்களும் இந்த நாட்டோட பிரதிநிதிகள். நீங்கள் all citizens of this country. நீங்கள் அங்கே உட்கார்ந்ததால நீங்கள் வந்து தனியாக போயிட மாட்டீங்க. நீங்கள் ஏன் இந்த கேஸுகளை சுவமோட்டோவாக எடுத்து இந்த எங்கெல்லாம் not only rape, many other things, ஊழல், கரப்ஷன், அப்படி கரப்ஷன் நடக்குது இந்த நாட்டில். இப்போ நானே வந்துட்டு போன வருஷம் வந்து இந்த மா சுப்பிரமணியத்துக்கிட்ட அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ ஊழல் நடக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்ல போனால் அந்த ஆள் நம்மளை பௌ பௌன்னு கத்துது, என்னமோ நான் கரப்ட்டு, நீ தான் கரப்ட்டு, நீ தான் கரப்ட். நான் எப்படியே சொல்கிறேன், இவனோட என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொறுமை இல்லாத ஒரு ஆள் ஃபஸ்ட்டு பப்ளிக் லைஃப்க்கே வரக்கூடாது. உனக்கு பொறுமையாக கேட்கறதுக்கு கூட வக்கில்லை. நானே கெட்டவளாக இருந்தாலும் கூட நீ பொறுமையாக கேளு ஃபஸ்ட்டு. அவங்க என்ன சொல்ல வந்திருக்கான்னு கேட்காம இவன் பவு பவுன்னு கட்டி அது வந்து நான் சீஃப் மினிஸ்டர் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கேன். இன்னும் கூட ஒரு இதுவும் நடக்கலை, ஒரு என்கொயரி வரல, ஒன்றும் வரல. அந்த மாசுக்கு சுற்றியில் இருக்க அந்த செக்ரட்டரி ஒவ்வொருத்தனும் ரவுடி மாதிரி இருக்கிறான். இந்த private secretaries, what I mean to say is not the IAS, இந்த பொலிட்டிக்கல் செக்ரட்டரி இப்படி இப்படி அவங்க வீட்டில் ஒரு 10 பேர் சுற்றிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஊழல் பெருச்சாளிகள், அப்படி பணப்பேய்கள் மாதிரி. நம்ம பேப்பர்ஸ் அங்கே எதனா இருந்தால் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்களாவே ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் இவ்வளோ பணம் கொடுத்தா நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம் சொல்லிட்டு நம்ம பேப்பர்ஸ் அப்படியே கொடுக்காட்டி நம்மளை அப்படி அழ வைக்கிறாங்க. இவங்கெல்லாம் விளங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? விளங்கவே மாட்டானுங்க. இவங்க குடும்பங்களும் விளங்காது. நான் சொல்கிறேன் பாருங்கள், இன்றைக்கி வயசில் செவ்வாய்க்கிழமையாக நான் சொல்கிறேன், இன்றைக்கி இல்லாட்டி என்னைக்கு இல்லாட்டி அந்த சத்தியம் பேசும். சத்தியம் தலையெடுத்து தர்மம் அதர்மம் சொன்ன தர்மம் என்னைக்கோ ஒரு நாள் தர்மம் நிலை நாட்டப்படும். என்னமோ பெரிய யோகிய சிகாமணிக மாதிரி பேசுகிறாங்க. இப்போ வந்து இவ்வளோ இஷ்யூ நடக்குது இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில். உடனே ஒருத்தன் வந்து அந்த கவர்னரை அசிங்கமாக பேசுகிறான், ஒருத்தன் வந்துட்டு இன்னொருத்தனை அசிங்கமாக பேசுகிறான், அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு இவங்கள என்னத்துக்கு இந்த ஊடகங்கள், எஸ்பெஷலி இந்த டிஎம்கே பேக்ட் ஊடகங்களுக்கு கொஞ்சம் வாய் கொழுப்பு ஜாஸ்தி. அவங்க வேற அதில் வந்து ஒரு நக்கல் சிரிப்பு. அதில் ஒருத்தன் இருக்கிறான் அந்த ட்ரைப்ஸ்ன்னு சொல்லிட்டு, அவன் வந்துட்டு என்ன நக்கல் சிரிப்பு, அவங்க வீட்டில் அவனுக்கு என்ன ஒன்று நடக்கும் அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் அடுத்தவங்களோட கஷ்டம் என்ன, அவங்களுக்கு என்ன சீப்பாக சீப் அவ்வளோ தேர்ட் ரேட் லாங்குவேஜ். இது எப்படி தான் இந்த சைபர் கிரைம்காரங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா?
நாங்கள் மட்டும் எதனா ஊழலை பற்றி பேசினா உடனே எங்களுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டுறீங்க. பாருங்க, நீங்கள் வேணால் எங்களை மிரட்டலாம், செய்யலாம், தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு நெக்ஸ்ட் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு சிலர் வாய் பலிக்கும், ஒரு சிலர் வாய் கண்டிப்பாக நான் பார்த்துருக்கேன் என்னோடய லைஃப்பில். எனக்கு எந்தெந்த இடத்துல என்ன, whether it is the politician இல்லாட்டி பியூரோக்ராட்ஸ் இல்லாட்டி ஜுடிஷியரி, எங்கெங்கே எனக்கு தவறு நடந்திருக்கோ நிஜமாகவே அந்த குடும்பங்களில் எவ்வளோ அவங்க ஏதேதோ கெட்ட நிகழ்வுகள் அவங்க வீட்டில் நடந்திருக்கு. நான் என்றைக்கும் ஒன்றும் பேச மாட்டேன். ஏன்னா நான் மனசில் நினச்சிப்பேன், நீங்கள் அநீதிக்கு உடனாக போனீங்களான்னு சொல்லிட்டு நினச்சிப்பேன். அந்த ஒரு ஊன் ஃபீல் பண்ணுறதுக்கு கூட ஒரு சில குடும்பங்களே அழிக்கும். நான் மறுபடியும் மறுபடியும் எப்போதும் சொல்கிறது வந்துட்டு, இந்த செய்வினை செய்பவர்கள், ஒரு குடும்பத்தை அழிக்கணும், ஒரு நபரை அழிக்கணும்னு சொல்லி நினைக்கிறவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே வேணா அந்த டைமுக்கு இல்லாட்டி அந்த நேரத்துக்கு நாங்கள் கஷ்டப்படலாம். ஆனால் அதுக்கு கடவுள் வந்து எப்போவுமே அவங்க பக்கம் இருக்க மாட்டார். ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கும். இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். என்னோடய அனுபவத்தில் நான் நிறைய பார்த்துருக்கேன் இந்த அயோக்கியர்கள் எப்படிலாம். இந்த 2024 has been a year of ups and downs. என்னமோ இந்த economy has been very bad. இந்த கோவிட்லேருந்து economy has been bad. But இந்த கவர்மெண்ட் வந்து மக்களை ஏமாற்றி கொண்டு இன்ஃப்ளேஷன் it's at அப்படி விலைவாசி ஏறிட்டு இருக்குது. இந்த காய்கறி இதெல்லாமே வந்துட்டு பாவம் அந்த பணம் விவசாயிகளுக்கு போகிறதில்ல. அந்த விலைவாசி ஏறுதெல்லாம் இந்த தரகர்கள், நடுவில் இருக்க தரகர்கள், இந்த ட்ரேடர் தான் சம்பாதிக்கிறான் தவிர்த்துட்டு பாவம் அந்த விவசாயிகளுக்கு போகிறதில்ல. அதே மாதிரி இந்த ஸ்டூடெண்ட் லோன்ஸு இது அதெல்லாம் பெருசாக பேசுது இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட். எதுவுமே டைமுக்கு கிடைக்காது. இந்த பேங்க்ஸ் எல்லாம் வந்துட்டு நிஜமாகவே இந்த ஸ்டூடெண்ட் வர்க்கம் வந்து எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஒரு சிலருக்கு தான் கிடைக்குது. ஏன்னா அவங்க ஏதோ போய் அங்கே மேனிப்புலேட் பண்ணி அந்த மேனேஜருக்கு எதனா பணம் கொடுத்து கிடுத்து வேணால் வாங்கலாம் தவிர்த்துட்டு முக்கால்வாசி எனக்கு தெரிஞ்சு 98% ஆஃப் the மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க இந்த லோன் வாங்குறதுக்கு. இது என்னோடய அனுபவத்தில் நான் பேசுகிறேன். எனக்கு வந்துட்டு மற்றவங்களை பற்றி எனக்கு தெரியாது, நான் பார்த்த மட்டும் எனக்கு இப்படி தான் இருக்குது. ஆகையால் அதே மாதிரி இந்த லா அண்ட் ஆர்டர் இப்போ வந்துட்டு இந்த கமிஷனர்ஸு இவங்க அவங்க, நான் வந்து இண்டிவிஜுவல் பேர் சொல்ல விரும்பல, நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் மர்டர் கேஸில் ஒரு சிலர் சொல்கிறாங்க பிஜேபிக்காரங்க இன்வால்வ்டுன்னு, ஒரு சிலர் சொல்கிறாங்க டிஎம்கே காரங்க இன்வால்வ்டுன்னு சொல்லி. அப்போ வந்து இந்த போலீஸ்காரங்க வந்துட்டு ஏன் இந்த மாதிரி பாரபட்சமாக நடந்துக்கிறீங்க? நீங்கள் வந்துட்டு அங்கே என்ன எடுத்துகிட்டு ஓத்து எடுத்துகிட்டு வரீங்க? நீங்கள் வந்து நியாயமாக இம்பார்ஷியலாக இது இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவீங்க. ஆனால் நான் பார்த்த என்னோடய அனுபவத்தில் போலீஸ்காரங்க இப்போ என் மாதிரி பணக்கார பொம்பளைங்கன்னா பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா இந்த பொம்பளை கிட்டேருந்து எவ்வளோ பணம் நம்ம சுருட்டலாம்னு சொல்லிட்டு தான் நினைப்பானுங்க, மிரட்டுவானுங்க, பொய் கேஸ் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நிரந்தரம் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு சோதனை அவங்க வீட்டில் அவங்க பொண்டாட்டிங்களுக்கோ இல்லாட்டி புருஷனுங்களுக்கோ இல்லாட்டி அவங்க குழந்தைங்களுக்கோ அவங்களுக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும். இது என்னோடய அனுபவத்தை நான் பார்த்துருக்கிறேன். ஆகையால் மக்கள் நம்மளும் வந்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு இந்த அயோக்கியர்களுக்கெல்லாம் நம்ம ஓட் போட்டுட்டு அவனுங்களை பெரிய மனுஷன் ஆக்குறது நம்ம மேலேயும் தவறு இருக்கிறது. இப்போது இந்த அண்ணாமலைன்னு சொல்கிற ஒரு தீய சக்தி இந்த பிஜேபியில், அந்த பிஜேபியில் பாதி பேர் போய் அங்கே போய் சேர்றதே இந்த புள்ள மாதிரி குள்ள மாதிரி சாராய வியாபாரி, இந்த பிராத்தல் நடத்துறது, இவனுங்க தான் அங்கே போய் அந்த கட்சியில் சேர்றாங்க. இப்போ வந்துட்டு என்னை வந்து ஒருத்தர் டெல்லியிலேருந்து கேட்டார், why don't you join the BJP? நான் சொன்னேன், நீங்கள் எனக்கு 10,000 கோடி கொடுத்தா கூட நான் ஒரு சில கட்சிகளுக்கு நான் சேர மாட்டேன், எனக்கு தேவையும் இல்லை. அதுக்கு தான் நான் என்னோடய சொந்த கட்சி நான் ஆரம்பிச்சுக்கிட்டு நான் வந்து I am not answerable to anybody. நான் ஆரம்பிச்சிருக்கிறது பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்லை, தட்டி கேட்கறதுக்கு. எங்கெல்லாம் தவறு நடக்கிறதோ எனக்கு தைரியம் இருக்கிறது தட்டி கேட்கறதுக்கு. ஆகையால் நான் ஆரம்பிச்சிருக்க அரசியல் கட்சி வந்து கொள்ளடிக்கிறதுக்கோ இல்லாட்டி இல்லை, என்னால் எவ்வளோ பேருக்கு நியாயம், நான் வந்து குரலற்றோருக்கு குரல் கொடுக்கறது தான். I want to be the voice for the voiceless. அந்த ஒரு இதில் தான் நான் பணியை பண்ணிகிட்ருக்கேன். தவிர்த்து இந்த இப்போ யூடியூபால் எனக்கு வந்து வர்ற சப்ஸ்கிரிப்ஷன்ஸாலேயோ இல்லாட்டி பணத்தாலேயோ நான் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணுறதில்ல. எனக்கெல்லாம் பெரிய சப்ஸ்கிரைபர்ஸும் கிடையாது. ஏன்னா மக்களுக்கு வந்து அந்த கொச்சையாக பண்ணுறவங்க, கொச்சையாக பேசுகிறவங்கள தான் பிடிக்கும். அந்த மாதிரி யூடியூப்ஸில் தான் போவாங்க, பரபரப்பாக அயோக்கியத்தனம் பண்ணுறவங்களுக்கு. சார் அது அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் நல்லவங்களும் இருக்கிறாங்க, யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க. நான் அவங்ககிட்ட வேண்டுகோள், 2025 ப்ளீஸ் நீங்கள் எல்லாருமே 2026 எலெக்ஷன் வரதால நீங்களும் வந்துட்டு யோசித்து சிந்திச்சு இந்த ஊழலில் சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் உங்கள் தொகுதியில் வந்து வேட்பாளராக வந்தால் நீங்கள் வந்து அதுக்கு அவங்களுக்கு எதிர்த்து நீங்கள் செயல்படணும். அதே மாதிரி இப்போ வந்துட்டு இந்த டிஎம்கேல வந்து இப்போ செந்தில் பாலாஜியை ஒரு பெரிய யோகிய சிகாமணி மாதிரி தூக்கி பேசுகிறாங்க. அதே செந்தில் பாலாஜி அதிமுகவில் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்து அவ்வளோ கொள்ளை அடிச்சப்புறம் அதே டிஎம்கே பார்ட்டி அவ்வளோ அவதூறாக அந்த ஆளை பற்றி பேசினாங்க. அப்போ வந்துட்டு இவங்க வந்துட்டு இவங்களுக்கு வேண்டியிருந்தால் அவங்கெல்லாம் நல்லவங்க, இல்லாட்டி அயோக்கியர்கள். அப்போ வந்து இந்த ஸ்டாலின் வந்துட்டு இப்போ 11 மந்திரிகள் தன்னோட கேபினெட்டில் ஆல்ரெடி ஊழல் பிரச்சனை கேஸோடு இருக்கிறவங்கள தேர்ந்தெடுத்திருக்காரு. அப்போ என்ன ஒரு முன் உதாரணம் இவங்கெல்லாம் நம்மளுக்கு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த டெபியூட்டி சிஎம் வந்து அந்த பேச்சு என்னமோ பெரிய ஒரு அசால்ட்டாக இன்கம் டேக்ஸை நாங்கள்லாம் எவ்வளோ பார்த்துருக்கோம், இதை தான் இது நான் கோர்ட்டுக்கா கோர்ட்டுக்கா இது வந்துட்டு இந்த லொல்லு பேச்செல்லாம் வந்துட்டு இப்போ நீ பதவியில் உட்காந்துருக்கோம், நீ வேணால் எல்லாம் பேசலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதே இந்த டேபிள் டேர்ன்ஸ், that is எல்லாமே மாறி சுச்சுவேஷன் வரும்போது உன்னை டின் கழட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. டின் கழட்டாமல் ஒன்றும் இல்லை. ஆனால் அது எல்லாம் எப்பவும் வந்துட்டு பதவியில் இருக்கும்போது என்ன சொல்கிறது, ஒரு தன்மையாக நடந்துக்கணும். எப்போ அந்த பெரிய திமிர் பிடிச்சிட்டு ஒரு பெரிய ஒரு இது பண்ணி நோ இப்படி நோ அப்படி இந்த லொல்லெல்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் நடக்காது தம்பி, புரியுதா? அதே மாதிரி உங்கள் அம்மாவுக்கு நான் வேண்டிக்கிறேன், மிஸ்ஸஸ் துர்கா ஸ்டாலின், நீங்கள் இவ்வளோ கோயிலுக்கு போய் கும்பிட்றீங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் உங்கள் வீட்லேயே அநீதி நடக்குது, நீங்கள் சொல்லாதீங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஊழல் உங்களுக்கு தெரியும், உங்கள் வீட்லேயும் ஊழல் பணம் இருக்கிறது, ஊழல் பண்ணுகிறார்கள் என்று. அதே மாதிரி அந்த ரங்கராஜ் நரசிம்மனை உங்கள் பையன் வந்துட்டு இந்த சனாதனத்தை பற்றி பேசிட்டு அதில் வந்து அவரை வந்து கேஸ் மேலே கேஸ் மேலே போட்டு நீங்கள் வந்து அவரை அப்படி அழைக்க வைக்கிறீங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. அந்த ஜென்மாவோட ஒரே ஒரு நம்ம உயிரோடு இருக்கிறோமோ இல்லையா அது வேறு விஷயம். ஆனால் நான் வந்து ஒரு நேரம் உஸ்ஸுன்னு சொல்லிட்டு செஞ்சேன்னா அந்த பாவம் உங்களுக்கு கண்டிப்பாக ஜென்ம ஜென்மத்துக்கு உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி இந்த பணம் இதெல்லாமே நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போக மாட்டோம். ஜெயலலிதா என்ன எடுத்துகிட்டு போனாங்க? ஒன்றும் எடுத்துகிட்டு போகல. ஆகையால் நீங்கள் நினச்சிக்காதீங்க இந்த பதவி நிரந்தரம், இந்த பணம் நிரந்தரம், இந்த உடல் நிரந்தரம்னோ. கண்டிப்பாக நீங்கள் செய்கிற பாவத்துக்கு நீங்கள் எவ்வளோ சாமி கும்பிட்டாலும் அது ஜென்ம ஜென்மத்துக்கு உங்களை வந்து கண்டிப்பாக உங்களை அடிக்கும். நான் வந்துட்டு சீரியஸாக சொல்கிறேன். நான் வந்துட்டு கடவுள் என்னை பொறுத்தவரையிலும் எனக்கு இயற்கை தான் என் கடவுள். ஒரு சிலர் தமாஷ் பண்ணலாம் எங்களை, எனக்கு I don't care, there are lot of these Periyarist. நான் வந்து I like Periyar in a different way. எனக்கு வந்து பெரியாரோட ஒரு சில யுவஸ் ஒரு முற்போக்குவாதி அந்த டைமுக்கு. So there are certain things I like. எனக்கு பெரியாரை பற்றி பிடிக்கும். ஆனால் இந்த பெரியார் பேரை சொல்லிட்டு இந்த அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி இவங்களுக்கெல்லாம் என்ன யோகிதம் இருக்குது பெரியாரை பற்றி பேசுகிற? இதே பெரியாரை வச்சு இந்த டிஎம்கே வெளியே வரும்போது என்ன பேசுனாங்க? அவர் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு கொச்சைப்படுத்தி தான் அவங்க வெளியே வந்தாங்க. ஆனால் வந்தவங்கெல்லாம் பெரிய யோகிய சிகாமணிங்களா கிடையாது. எல்லாருமே ரெண்டு ரெண்டு ரெண்டும் வெப்பாட்டி கிப்பாட்டி எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இவங்க பதவியில் இருக்கவங்க அவங்க என்ன தவறு செய்தாலும் அது அப்படியே கடவுள் அப்படியே கண்ணை மூடிட்டு பார்த்துட்டு இருப்பாரு, இல்லை மக்கள் அப்படியே கண்ணை மூடிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க நினைக்காதீங்க. நாங்கள் திருப்பி அடித்தால் 2026 உங்களுக்கு ஒரு பெரிய அடி விழும், பார்த்துக்கிட்டே இருங்க, நடந்தே தீரும். இந்த அராஜகம், இந்த திமிரு, கண்ணை மூடிட்டு ஒரு பெண்ணை மண் வந்து இது மோசமாக பண்ணியிருக்காங்க, மானபங்கம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி கொச்சப்படுத்துறீங்களே யாரையோ காப்பாற்றுருக்கு. அப்போ அவன் என் கட்சிக்காரன் இல்லை சொல்ல, அப்போ அவன் வந்துட்டு உங்ககிட்ட ஏன் Udhayanidhi, I been asking appointment you, 1.5 வருஷமாக அப்பாயின்மெண்ட் கேட்டுட்ருக்கேன், இன்னும் எனக்கு வந்துட்டுருக்குது. எதுக்கு எதுக்குன்னு தான் கேட்டுட்ருக்கேன். உங்கள் செக்ரட்டரிஸ் பாதி நேரம் ஃபோன் எடுக்க மாட்டானுங்க. எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறது எங்களுக்கு தெரியாது. பெண்கள் எங்களுக்கெல்லாம் ஓடி வந்து உங்கள் வீட்டில் நாங்கள்லாம் வந்துட்டு வர முடியாது. ஏன்னா தெரியும் உங்கள் இடம்லாம் எப்படி சுச்சுவேஷன் சொல்லி. அப்போ வந்துட்டு இவன்லாம் எப்படி உங்கள் வீட்டில் அப்படி சுற்றிட்டு இருக்கான், உங்கள் பக்கத்தில் எப்படி நின்றுட்டுருக்கிறான்? கிடையாது. சரி, ஒரு சிலர் இப்போ என்னையே ஒரு சிலர் வந்துட்டு நான் ரோட்டில் போகும்போது எங்கன்னா மார்க்கா இது ஒரு ஸ்டோருக்கு போனாலோ ஒரு ஷாப்புக்கு போனாலோ ஒரு சிலர் என்னை பார்த்து madam can we take a selfie with யூன்னு சொல்கிறாங்க. அவங்க யார் என்ன நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு யூடியூபர், ஸோ அங்கெல்லாம் வந்து எடுக்கிறாங்க, சரி நம்ம அதை விட்டுறோம். ஆனால் அவன் அடிக்கடி உங்கள் டிஎம்கேக்காரன் வந்து மாசு பக்கத்தில் உட்காந்துருக்கான், மாசுவோட வாக்கிங் போகிறான். நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து யாரை நீங்கள் காப்பாற்ற நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு தப்பிச்சிருவாங்க மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக எவன் அந்த பொண்ணுக்கு மானபங்கம் பண்ணானோ அந்த திருட்டு அயோக்கியர்கள் எல்லாருமே நாசமாக போவாங்க. அவங்க குடும்பங்களும் நாசமாக போகும். அவனை மட்டும் சபிக்கக்கூடாது. அவங்க குடும்பக்காரங்களுக்கும் அவங்களுக்கு தெரியும் அவங்க வீட்டு ஆம்பளைங்கள் எப்படின்னு சொல்லி, அவங்க அப்பன் எப்படி, அவங்க அண்ணன் எப்படி, அவங்க தம்பி எப்படி, அவங்க இதுன்னு சொல்லிட்டு புருஷன் எப்படி நல்லா அவங்களுக்கு தெரியும் ஒரு சிலருக்கு. அதனால இந்த நிறைய பதவியில் இருக்கவங்க நினச்சிக்கிறாங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இது கஷ்டமும் வராது, கெடுதல் வராது, பதவியில் இருக்க மட்டும் அராஜகம் பண்ணுறோம். இந்த அராஜகம் எல்லாம் உங்களை ஒரு நாளாவது ஒரு நாள், இது எல்லா கட்சிக்கும் சொல்கிறேன், திமுகன்ட்டு இல்லை, Anna DMK, DMK, communist, BJP, Congress, இந்த விசிகே, அப்புறமேல் இந்த குட்டி குட்டி இது இந்த பாமக, இவங்க எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் the people அரசியல் இருக்காங்கன்னா கொள்ளை அடிக்கிறதுக்கோ நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கோ இல்லை நாட்டுக்கு நல்லது செய்கிறதுக்கோ யாருமே இல்லை. இந்த தன்னலம் அற்றுன்னு சொல்லிட்டு வெரி ஃபியூ பீப்புள், ரொம்ப கம்மியானவங்க. ஆகையால் எங்களை சீண்டி பார்க்காதீர்கள். நான் வந்துட்டு கடவுளுக்கு வேண்டிட்டு இருக்கேன். That is Rangarajan Narasimhan plus அந்த ஸ்டூடெண்ட் யார், அந்த அதிமுக, அதுக்கப்புறம் நிறைய பேர், அந்த கள்ளக்குறிச்சியில் அந்த பொண்ணு பாவம், அவளை எவ்வளோ கொச்சை பார்த்தா. இதே பிஜேபி திருட்டு பசங்க இன்றைக்கி இந்த அண்ணாமலை என்னமோ பெரிய டிங்கு டிங்குன்னு அடிச்சுக்கிறான் பைத்தியக்காரன். எங்கடா அங்கே போச்சு? அன்றைக்கி நீ போய் அங்கே போய் அடிக்க வேண்டியது தானே, உங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரன் தானே அவன். அப்போ எங்கடா போச்சு உங்களுக்கெல்லாம் புத்தி? என்னமோ அதே மாதிரி இந்த லேடிஸ் ஆஃப் பிஜேபி அப்போல்லாம் வாய் ஒருத்தியாவது வாயை திறக்கல. எங்கே போச்சு உங்களோட All India women's wing president, அவள் நம்பர் 1 ஊழல் ராணி. ஆனால் இப்போ வாயே திறக்கல, எதுலேயும் வாய் திறக்கல. ஏனென்றால் யாருமே யோகியம் கிடையாது. ஃபஸ்ட்டு எல்லாருமே ஊழல் ஊழல் பிசாசுகள். நினச்சிட்டு இருக்காது நீங்கள்லாம் பதவியில் உட்காந்துருக்கால நீங்கள் வந்து இதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் அடி விழும் பாருங்கள். விழுவும் போது நீங்கள் வந்து அன்றைக்கி யோசிப்பீங்க, ஐயோ அன்றைக்கி அந்த கீதம்மா சொல்லிச்சே நம்மளையெல்லாம் சபிச்சுதேன்னு சொல்லிட்டு. சபிக்கிறேன் நான் கண்டிப்பாக. ஏனென்றால் நீங்கள்லாம் நாட்டுக்கு ஒரு கேடு. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதே இதுதான், இந்த நாட்டுக்கு கேடெல்லாம் வந்துட்டு சனி கடவுளே நீங்களே அழிச்சு விடுன்ட்டு. ஏன்னா இப்போ நான் கோர்ட்டுக்கு போய் இவங்க மேலே கேஸ் போட்டேன்னா எனக்கு வந்துட்டு ஏறி இறங்குறதுலே டைம் போயிடும். இந்த வக்கீலுங்க பின்னால் போகிறதும், இந்த ஜட்ஜுங்க முன்னால் டெய்லி அட்ஜான்மெண்ட் அட்ஜான்மெண்ட் நம்மளை பேசக்கூட விட மாட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் பேசி விட்டா ஒவ்வொரு கேஸ் 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும். அதை கேட்கறதுக்கு அந்த வக்கீல் ஜட்ஜஸ்க்கு டைம் கிடையாது. என்னை கேட்டால் எவ்ரி கேஸ்க்கு ஒரு அரை மணி நேரம் அலாட்கேட் பண்ணி அந்த கன்சர்ன் பார்ட்டி ரெண்டு பேரும் அவங்க ராமாயணத்தை வந்து சொல்லிட்டு ஒரே ஒரு மணி நேரத்தில் ஒரு கேஸை முடிச்சுட்டு போகலாம். ஆனால் 20 வருஷம் 30 வருஷம் இந்த கேஸுங்க இழுத்து கிழுத்து இழுத்து இழுத்து அந்த லிட்டிகண்ட்டுங்க யாரா சரி, ஒருத்தன் நல்லவனாக இருப்பான், ஒருத்தன் கெட்டவனாக இருப்பான், அவங்களுக்கு உயிரே போயிடும். ஓகே, அதனால் even we have to change many things in the judiciary and it should be approachable. நிறைய பேர் பாவம் இன்னோசென்ட் மக்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் அவங்களுக்கு அந்த பயத்திலேயே பாவம் அவங்களுக்கு வந்து எவ்வளோ வாழ்க்கை கெட்டு போகுது. இது வந்துட்டு நியாயம் கிடையாது. நான் கடவுள்கிட்ட இப்பவும் எப்பவும் வேண்டிக்கிறது என்னென்னா, ஒரு நல்ல ஆட்சியாளர்களை கொடு, இந்த நாடு ஒரு நல்ல நாடு, நம்ம நாடு வந்து நல்லா டெவலப் ஆகி நல்லா வரணும், நம்ம மக்களுக்கு நல்லது நடக்கணும் என்று நினைத்து கொண்டு இன்றைக்கு கடைசி நாள் ஆஃப் 2024, நாளைக்கு 2025 ஒரு புத்தாண்டு 2025 நல்லா அமையணும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். என்னோட புத்தாண்டு வாழ்த்துக்கள் ப்ளஸ் ஆல் the best. நல்லவர்களுக்கு எல்லாத்துக்கும் ஆல் the best. உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.